இறைவாக்கினர் எலிசா வாயிலாக இறைவன் நிகழ்த்திய அற்புதங்களினுடைய தொடர்ச்சியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பகுதி ஒன்று நீங்க பார்க்கல அப்படின்னா லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதலாவது நாமான் நலம்பெறுதல். சிரிய நாட்டு மன்னனுடைய படை தளபதி தான் நாமான். இவர் வந்து ஒரு வலிமை மிக்க வீரர், ஆனால் தொழுநோயாளி. இவருடைய தொழுநோய் குணமாகுவதற்காக சிரிய நாட்டு மன்னர் வந்து இஸ்ரேல் அரசனிடம் அனுப்பி வைக்கிறாரு. இஸ்ரேல் அரசன் வந்து நாமானை இறைவாக்கினர் எலிசாயிடம் அனுப்பி வைக்கிறாரு. இறைவாக்கினர் எலிசா வந்து நாமானை யோர்தான் நதியில வந்து ஏழு முறை மூழ்கி என்ன சொல்வாரு. ஆனா இதை கேட்டு ரொம்பவே கோபப்பட்ட நாமான், என்னது யோர்தான் நதியில மூழ்கினா என்னுடைய தொழுநோய் குணமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ரொம்பவே ஏளனமா நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் எலிசாவினுடைய வார்த்தைக்கு ஏற்ப யோர்தான் நதியில ஏழு முறை மூழ்கி எழுறாரு. அவருடைய தொழுநோய் முழுவதுமா குணம் பெறுது. அவருடைய உடல் வந்து சிறு பிள்ளையினுடைய உடலை போல மாறியதாம். இரண்டாவது கேகசி தொழுநோயால பாதிக்கப்படுறது. இறைவாக்கினர் எலிசாவினுடைய பணியாளர் தான் கேகசி. அதாவது நாமான் வந்து இறைவாக்கினர் எலிசா மூலமாக நலம் அடைந்ததுக்கு அப்புறமா தான் கொண்டு வந்த அன்பளிப்புகள் எல்லாத்தையுமே எலிசாவிடம் கொடுப்பாருங்க. ஆனா எலிசா அது எல்லாத்தையுமே வாங்க மறுத்துருவாரு. அதுக்கு பதிலா நாமான் வந்து இரண்டு கழுதையினுடைய பொதி அளவு மண்ணை அங்கிருந்து எடுத்துட்டு கிளம்பிடுவாரு. இது எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருந்த எலிசாவினுடைய பணியாளர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து நாமான் கொண்டு வந்த அன்பளிப்புகள் மேல ஒரு வித ஆசை ஏற்படுது. இதனால நாமான பின் தொடர்ந்து செல்வாரு. அதாவது எலிசா சொன்னதா சொல்லி அவர் கொண்டு வந்த அன்பளிப்புகள் எல்லாத்தையுமே வாங்கிப்பாரு. ஆனா நாமான் என்ன செய்வார் அப்படின்னா, அவர் கேட்டதை விட இரு மடங்களவு அன்பளிப்புகள் எல்லாத்தையுமே அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிடுவாரு. அது எல்லாத்தையுமே ரகசியமாக கொண்டு வந்து தன்னுடைய வீட்டுல வச்சிருவாரு கேகசி. அதுக்கப்புறமா எலிசாவை சந்திக்க வருவாரு. எலிசா வந்து கேட்பாரு, நீ எங்கிருந்து வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரு பொய் சொல்லிடுவாரு. ஆனா இது எல்லாமே கடவுளுடைய ஞானத்தால எலிசாவுக்கு தெரிவிக்கப்பட்டது. எலிசா வந்து கேகசியை பார்த்து என்ன சொல்வாரு அப்படின்னா, நாமானுடைய தொழுநோய் வந்து உன்னையும் உன் வழி மரபினரையும் எஞ்செஞ்சும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிடுவாரு. அதே மாதிரி அந்த கேகசினுடைய உடல் முழுவதும் பெண் பனி போல ஆகி அவர் தொழுநோயால பாதிக்கப்பட்டாராம். மூன்றாவது இரும்பு கோடாரி மிதப்பது. அதாவது எலிசாவும் அவருடைய குழுவில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து யோர்தான் நதிக்கரையில் இருக்கக்கூடிய சில மரங்களை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்படி போன சமயத்துல மரங்களை வெட்டி கொண்டிருந்தப்போ ஒருத்தருடைய கோடாரி வந்து தவறுதலா யோர்தான் நதிக்கரையில விழுந்துருது. அதை பார்த்து அவர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதாவது அந்த நபர் வந்து அந்த கோடாரியை வந்து கடனா வாங்கிட்டு வந்திருந்தாராம். இது எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட எலிசா வந்து ஒரு கம்பை வெட்டி அந்த கோடாரி விழுந்த இடத்துல வந்து எறிவாராம். அந்த சமயமே மூழ்கிய அந்த இரும்பு கோடாரி வந்து மிதக்க ஆரம்பிச்சதாம். நான்காவது இறைவாக்கினர் எலிசாவின் பணியாளர் கண் வந்து திறக்கப்பட்டது. அதாவது சிரிய நாட்டுக்கும் இஸ்ரேல் நாட்டுக்கும் இடையே போர் ஏற்பட்ட சமயத்துல எலிசாவினுடைய அறிவுரையால இஸ்ரேல் நாட்டு மன்னன் வந்து எல்லா போர்களையுமே வெற்றி பெற்றிருப்பான். இது எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட சிரிய நாட்டு மன்னன் வந்து எலிசாவை பிடிச்சிட்டு வர சொல்லி மிகப்பெரிய குதிரை படைகளையும் தேர்ப்படைகளையும் அனுப்பி வைத்திருப்பான். இதை பார்த்து எலிசாவுடைய பணியாளர் வந்து மிரண்டு போய் எலிசாவிடம் கேட்பாரு, இங்க இருக்கும் போர் வீரர்களை விட நமக்கிட்ட இருக்கக்கூடிய போர் வீரர்களும் குதிரை வீரர்களும் ரொம்பவே குறைவு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எலிசா வந்து ஆண்டவரிடம் கேட்பாரு, ஆண்டவரே இவரது கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்வாரு. அப்போ அவருடைய கண்கள் வந்து திறக்கப்படும். அப்போ அவங்க தங்கியிருந்த அந்த மலையை சுற்றிலும் மிக பெரிய நெருப்பு குதிரைகளும் தேர்களும் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுவாரு.
அந்த பணியாளர்.
ஐந்தாவது, சிறிய படை வீரர்களின் கண்கள் குருடாக்கப்படுதல். அதாவது எலிசாவை பிடிச்சிட்டு வரலான்னு சொல்லி அவரை நெருங்கி வந்த அந்த படை வீரர்களை நோக்கி elisha இறைவனிடம் வேண்டுவார், இவர்களை குருடாக்கி அருளும் அப்படின்னு சொல்வாரு. அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க ஆண்டவரும் அந்த படை வீரர்கள் எல்லாருடைய கண்களையும் குருடாக்கிடுவாரு. உடனே elisha அவங்க எல்லாத்தையுமே அழைச்சிட்டு போய் சமாரியாவினுடைய நடுப்பகுதியில நிறுத்திடுவாரு. அந்த சமயம் மறுபடியும் கடவுளிடம் கேட்பாரு, இவர்களுடைய பார்வையை கொடுத்தருளும் அப்படின்னு சொல்வாரு. அதே மாதிரி அவருடைய கண்கள் எல்லாமே திறக்கப்படும். அந்த சமயம் அவங்க சமாரியாவினுடைய நடுப்பகுதியில இருப்பதை பார்த்து ரொம்பவே பயந்து போயிடுவாங்க. ஆறாவது, சமாரியாவின் விலைவாசிகள் குறைக்கப்பட்டது. அதாவது சிரிய நாட்டுப்படை வந்து சமாரியா நாட்டின் மீது படையெடுத்து வந்த சமயத்துல கடுமையான பஞ்சம் வந்து சமாரியாவில் ஏற்பட்டிருக்கு. அதாவது உண்பதற்கு உணவு இல்லாம தன்னுடைய பிள்ளைகளையே சமைத்து உண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த சமயத்துல சமாரியாவினுடைய அரசன் வந்து எலிசாவிடம் வந்து கேட்பாரு, இப்போ நாங்க என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவருடைய வாக்கு வந்து எலிசாவுக்கு அருளப்படுது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாளைக்கு இந்த நேரம் இங்க இருக்கக்கூடிய விலைவாசிகள் எல்லாமே குறைக்கப்படும், எல்லாத்துக்குமே உண்ண உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்வாரு. அதாவது அஞ்சிரவு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, மிகப்பெரிய தேர்ப்படைகளும் குதிரைப்படைகளும் சிறிய படை மீது தாக்குதல் நடத்த வர்ற மாதிரி பேர் இரைச்சல் வந்து சிறிய நாட்டுப்படைக்கு கேட்டிருக்கும். இந்த சத்தத்தை கேட்டு பயந்து அங்கிருந்து சிறிய படை வந்து கிளம்பியிருக்கோங்க. இதனால சமாரியாவில் வந்து விலைவாசிகள் எல்லாமே குறைக்கப்பட்டு மக்கள் எல்லாத்துக்குமே உணவுகள் கிடைத்திருக்கு. ஏழாவது, இறந்த நபர் உயிரோடு எழும்பி வருவது. இந்த அதிசயம் வந்து elisha இறந்ததுக்கு அப்புறமா நடைபெற்ற அதிசயம். அதாவது இறந்த ஒரு நபரை மக்கள் எல்லாரும் புதைத்து கொண்டிருந்த சமயத்துல கொள்ளை கூட்டத்தினரை கண்டு பயந்து அந்த நபரை, அதாவது அந்த பிணத்தை வந்து எலிசாவினுடைய கல்லறையின் மேலே போட்டு விட்டு போயிடுவாங்களாம். அந்த பிணம் வந்து எலிசாவினுடைய எலும்புகளின் மேல் பட்டதுனால அந்த நபர் வந்து மறுபடியும் உயிர் பெற்று எழுந்து வந்தாராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களுக்கான எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.